வணக்கம்ங்க. நம்ம erodemanikandan பேசுகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கானிக் பவுடர் நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த இப்போ கொஞ்ச நாளாக நம்ம வியாபார ரீதியாக இது பண்ண முடியல. ஏன்னா ஃபோன் கால்ஸ் நிறைய வரும், அதையும் இதையும் பார்த்துக்கிட்டே இது கொரியர் அனுப்புறதுனால நம்மளால் பண்ண முடியல. இப்போ நிறைய கஸ்டமர் கேட்கறதுனால இது நம்ம பழையபடி இப்போ பண்ணனாலும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுவுமே வந்து நம்ம பண்ணலாம், நம்ம ஃப்ரெண்டு தான் பண்ணுறாரு. இவருக்கு தான் இப்போ அந்த டீலர் எடுத்து கொடுத்துருக்கேன். இவர் தான் இனிமேட்டு பண்ணுவார். இவருக்கு ஃபோன் பண்ணுங்க, இவர் கொரியர் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாரு. இவர் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்ருவாரு. இந்த டப்பாவோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் தாங்க. இது வந்து முழுசா நாட்டு மருந்து தான். இதில் ஒரு எந்த ஒரு சைடு எஃபெக்டே கிடையாது. ஒரு மாட்டுக்கு பால் கறக்கிற மாடாக இருந்தாலும் கண்ணுக்குட்டியாக இருந்தால், ஏதாவது கண்ணுக்குட்டியாக இருந்தால் அரை ஸ்பூன் போடும். பால் கறக்கிற மாடாக இருந்தால் ஒரு ஸ்பூன் ஒரு நேரத்துக்கு போட்டாலும் சரி, ரெண்டு நேரத்துக்கு போட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு தொட்டியில் வந்து இந்த ஒரு ஸ்பூன் இதை போட்டு தவிடு தீனியெல்லாம் போட்டு தண்ணி வச்சிங்கனாவே மாடு வந்து இப்படி உடசலாக இருக்கிற மாடு நல்லா க்ரோத்தாக வளரும். தேவையான சத்துக்களை வந்து அது என்னதான் நம்ம தீனி இந்த மாட்டுக்கு போடுறோம், தவிடு புண்ணாக்கு பருத்தி கொட்டை பொட்டுன்னு எத்தனை போட்டாலும் மாடு உடம்பே ஏற மாட்டேங்குது, சாணி கழிஞ்சிக்கிட்டே இருக்குன்னா கூட அந்த தேவையான சத்தை எடுத்து கொடுத்து நம்ம சாணி கெட்டியாக வர்ற அளவுக்கு ஒரு மாடு சாணி கெட்டியாக போடாதான் அந்த மாட்டுக்கு தேவையான சத்தை எடுத்துட்டு வெறும் சக்கை வெளியே வருதுன்னு அர்த்தம். தோர தோரன்னு போட்டால் அது எங்கிற தீவனமெல்லாம் வெளியே வருதுன்னு அர்த்தம். இதாட்ட மாடுகளுக்கு இப்போ நீங்கள் பால் மாடெல்லாம் என்ன தீனி போட்டாலும் நேரம் ஆச்சு தான் கறக்குது. போடுற தீனிக்கு வந்து பால் இல்லைன்னா இதாட்ட போட்டிங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாளே ரிசல்ட் நல்லா தெரியும். பால் டிகிரி ஃபேட்டு எல்லாமே வரும், பால் இன்க்ரீஸும் ஆகும். அது இந்த ஒரு ஸ்பூன் போட்டால் இன்க்ரீஸ் ஆகாதுங்க. நம்ம அதுக்குண்டான தீவனம் கொடுத்தா தான் இன்க்ரீஸும் ஆகும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது நம்ம ஒரு 2-3 வருஷமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தால் எனக்கு ஃபோன் கால் நிறையா வரனால தான் நம்ம பண்ண முடியல. இப்போ நம்ம ஃப்ரெண்டுக்கு இந்த டீலர் கொடுத்துருக்கோம், இனிமேட்டு இவர் அதை ஃபாலோ பண்ணிக்குவாருங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணி அவரை கேளுங்க. அப்படி டவுட்டாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் அதுக்குண்டான விளக்கம் என்ன ஏதுன்னு சொல்கிறேன். அதோட ரிசல்ட் என்ன ஏதுன்னு நம்ம விளக்கம் சொல்கிறோம். நான் சொல்லி அவருக்கு கொரியரில் அவர் அனுப்பிச்சி விட்ருவாருங்க. இது செனை பிடிக்காத மாடுலேருந்து அதிகப்படியான பால் கறக்கிற மாடுலேருந்து போட்டால் இந்த இழப்பு எடுக்கிறது, மாடு மெலிகிறது, அதெல்லாம் இதாக நல்லா குரோட்டாக இருக்கும். முழுக்க முழுக்க ஆர்கானிக் பவுடருங்க. இதை வந்து பவுடர் தப்பாக தோணு மவுண்டு பார்த்தீங்களாவே சுறு சுறு நாட்டு மருந்தாட்டம் இருக்கும். இதை வந்து வெயிலில் வைக்கக்கூடாது, நெருப்பு பக்கத்தில் வைக்கக்கூடாது, இரும்பு குண்டா ஈய குண்டால வைக்கக்கூடாது, சிமெண்ட் தொட்டி, பிளாஸ்டிக் டப்பா அதில் தான் வைக்கணும். ஏன் வெயிலில் நெருப்பு பக்கம் வைக்கணும்னா இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் பவுடர் நாட்டு மருந்துனால வெயில் படமே அதோட தன்மை குறையும், நெருப்பு பக்கத்துலலாம் வைக்க மாட்டோம். அதனால இதை வந்து நெகிழில் தான் வச்சுக்கணும். இது வந்து எவ்வளோ நாள் வேணால் யூஸ் பண்ணலாம். சுத்தமான ஆர்கானிக் பவுடர் சிஎஃப்சின்னு சொல்லி இது சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட பவுடர் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட பவுடர். இது 640 ரூபா ஒரு டப்பா வருது. இது ஒரு மாட்டுக்கு ஒரு டப்பா போட்டால் போதும். உங்கள் கொரியர் சார்ஜு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. கொரியர் சார்ஜு ஃப்ரீங்க. அது எந்த ஊராக இருந்தாலும் கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. நீங்கள் கூகுள் பேவோ ஃபோன்பேவோ அவருக்கு வந்து 640 ரூபா பணம் போட்டு உங்கள் அட்ரஸை வந்து அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு அவர் கொரியர் அனுப்பிச்சுட்டு உங்களுக்கு அந்த கொரியர் சீட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டு ஃபாலோ பண்ணி விட்ருவாரு. உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்கள்.
என் பேர் வந்து கிருஷ்ணா. என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9787325500. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் சொல்லுங்கள். அட்ரஸ் வந்து தெளிவாக கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம வந்து கொரியர் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரம் டெலிவரி ஆகும்.
கூகுள் பே, ஃபோன்பே அந்த நம்பர் இருக்குங்களா?
எல்லாமே கூகுள் பே, ஃபோன்பே, கூகுள் பே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வாட்ஸ்அப்பு இதில் தான் இருக்குது. இதே நம்பர் தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
அவர் இந்த இப்போ அவருக்கு ஏதோ உங்களுக்கு அவர் ஃபோன் பண்ணல, ஏதோ டவுட்டாக இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
ஓகேங்களா?
நான் அதுக்கு உண்டான விளக்கு சொன்னேன்னா அவர் கான்டாக்ட் பண்ணி கொடுத்துருவார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதா இருந்தாலும் இந்த பொருளுக்கு நான் கேரண்டிங்க. அது குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும். இன்ன வரைக்கும் இதுக்கு ரெஸ்பான்ஸ் ஃபோன் நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. நான் தான் இப்போ இந்த ஒரு வருஷமாக பண்ண முடியல. ஏன்னா நம்ம கர்நாடகாவில் வீடியோ போட்டிருக்கோம், தமிழ்நாட்டில் வீடியோ போடுறோம், ரெண்டு ஃபோனும் நிறைய வருது. இது வர மாதிரி நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி டீலர் கொடுத்துருக்கோம். இவர் இனிமேட்டு அதை பார்த்துக்குவார். நன்றிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நன்றி.